தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய இந்த மாபெரும் கடல் என திரண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த வெற்றி கூட்டணியாம் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைமையேற்று நடத்துகின்ற அருமை சகோதரர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே தமிழகத்திலே வரலாறு படைத்து ஆளுகின்ற கட்சிக்கு சும்மா சொப்பனமாக விளங்குகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் அண்ணாமலை அவர்களே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் முதலமைச்சரும் உரிமை மீட்பு குழு தலைவருமாயிருக்கின்ற அருமை அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் செயலாளர் அன்புக்கும் பாசத்திற்கும் அண்ணன் டி டிவி தினகரன் அவர்களே தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர் அருமை அண்ணன் ஜி கே வாசன் அவர்களே ஐஜேகே உடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் ரவி பச்சமுத்து அவர்களே மற்றும் இங்கே நமக்கு முன்பாக உரையாற்றிய அருமை சகோதரரும் என்னுடைய இனிய நண்பரும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவருமாயிருக்கின்ற சகோதரர் ஜி கே மணி அவர்களே அருமை சகோதரர் பாலு அவர்களே மற்றும் இங்கே திரளாக குளிமி இருக்கின்ற என் உயிரிழ மேலான பாட்டாளி சொந்தங்களே உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அடிப்படையிலே முதற்கண் மாலை வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன் இது தேர்தல் நேரம் பல மணி நேரம் பேச முடியாது இன்றைக்குள்ள சூழ்நிலையை மட்டும் நீங்க பாருங்க ஆளுகின்ற கட்சி இந்த மக்களுக்கெல்லாம் என்ன துரோகம் விளைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மட்டும் நீங்க பார்க்கணும் எங்கு பார்த்தாலும் மதுவினால் மாண்டோர்கள் அதிகம் கள்ளக்குறிச்சியில இறந்து போனவர்களுக்காக எல்லா அரசியல் தலைவர்களும் அவர்களை எதிர்த்து பேசிய பொழுது நாங்கள் செய்தது நியாயம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்கள் தான் திமுக எதை அழிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதற்காகத்தான் இந்த விக்கிரவாண்டியுடைய தேர்தல் இடைத்தேர்தல் என்பதை மட்டும் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும் இந்த தேர்தல் தான் நம்முடைய சகோதரர் சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னால் வரலாறு படைக்கக்கூடிய தமிழ்நாடு மாறும் என்ற நிலை மற்றவர்களுக்கு தெரியும் என்பதை நீங்கள் எதிர்ப்பு பார்க்க வேண்டும் அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதியாக அளிக்க வேண்டிய சின்னம் மாம்பழ சின்னம் மறந்துடக் கூடாது அதோடு மட்டுமல்ல கால பேப்பரை பார்ப்பாங்க திமுக பண்ற வேற யாரும் கிடையாது நம்ம சகோதர அண்ணாமலை தான் எதுக்கெடுத்தாலும் இல்லாம அவங்க தூங்கவே மாட்டாங்க உடனுக்குடன் பதினடி கொடுத்து மக்களை ஏமாற்றாதே ஏமாற்றி புத மக்களை இராதே என்று அவர்களுக்கு அறிவுரை சொல்லுகின்றதை பார்த்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி பார்த்தேன் வந்து ஏர்போர்ட் நிலையம் அமைக்க போறோம் இத்தனாயிரம் கோடி அறிவிக்கிறேன் விதியின் கீழ் என்று சொல்லி சட்டமன்றத்தில் அறிவிச்சாங்க நூத்தி பத்து விதியின் கீழ் என்பதே பொய் ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி அறிவிச்சுட்டு அவங்க பாட்டுல வீட்டுல படுத்துக்கிடுவாங்க ஒரு ஏர்போர்ட் நிலையம் அமைய வேண்டும் என்று சொன்னால் இத்தனை கிலோமீட்டர் என்பது விதிவிலக்கு இருக்குது சட்டத்தில் இருக்கு அது தெரியாம பேசுறாரா தெரிஞ்சே பேசுறாரா அல்ல மக்களை ஏமாற்றுவதற்கு பேசுவாதா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே என் பாட்டாளி சொந்தங்களே சிந்தித்து பாருங்கள் உங்களுடைய நிலையை எண்ணி பாருங்கள் உழைக்கின்ற சமுதாயமாக வாழ்ந்த இம் அடிமையாக கூடாது என்று சொன்னால் அவர்கள் குடிக்கின்ற காசுகளை கையிலே வாங்கக்கூடாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும் இந்த தேர்தல் அப்படி என்று சொன்னீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக வெற்றியடைய முடியும் குடிபிடித்த காலம் போதும் கெஞ்சிய காலம் போதும் அடிவணிந்த காலம் போதும் அடிமையாய் வாழ்ந்த காலமும் போதும் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கொடுக்கின்ற வாங்கக்கூடாது என்ற நிலைமையை மக்களிடத்தில் தயவு செய்து சொல்லுங்கள் உழைக்கின்றவர்கள் இப்படி ஏமாறலாமா கேவலமாக கொடுக்கின்ற காசுகள் கை நீட்டி வாங்கலாமா என்ற எண்ணத்தை மட்டும் நீ புகுத்துவீர்கள் என்று சொன்னால் சண்டாளர்கள் உள்ளே வர முடியாது அந்த நிலையை உருவாக்க முடியும் உங்களால் என்பதை மட்டும் எண்ணி பார்க்க வேண்டும் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கின்றீர்கள் ஒரு ஆருக்கு ஐந்து பேர்கள் என்று சொன்னாலே ஐந்து ஓட்டு என்று சொன்னாலே உறுதிப்படுத்தி ஆகிவிட்டது சி அன்புமணி எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் என்று உறுதியாகிவிட்டது இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணி வைக்கின்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு எதிர்க்கின்றவர்களை ஓட வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக் கொள்கின்றேன் உழைக்கின்ற சமுதாயமே குடித்து குடித்து குடிகட்ட சமுதாயமாக இருந்ததெல்லாம் போதும் குடித்தனால் குளம் அழிந்தது குடும்பம் அழிந்தது நம்முடைய வாழ்க்கை அழிந்தது பாட்டால் அழிந்தார்கள் இந்த நிலை வேண்டாம் என்று சொன்னால் எதிரிகள் பக்கத்தில் இருக்கின்றார்கள் என்பதை நினைத்து உங்களது பொன்னான வாக்குகளை பாம்பள சின்னத்திற்கு அள்ளி தாருங்க சிந்தித்து பாருங்க இரவிலே தூக்கம் இல்லை எப்பொழுதுமே எந்தங்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் ஆளுங்கட்சியில் இருக்கிறது தவிர மக்களை எப்படி ஏமாற்றுவது எப்படி ஏமாற்றி பிழைப்பது என்ற நிலையை அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பது சொன்னால் இந்த விக்கிரவாண்டியுடைய தேர்தல் வெற்றி பெற வேண்டும் நம்முடைய சகோதரர் சி அன்புமணி என்பதை மட்டும் நீங்கள் மனதிலே புரிந்து கொள்கிறேன் சொல்லுகின்றேன் ஓடி ஓடி உழைக்கின்ற சமுதாயம் நம் சமுதாயம் விவசாய பெருங்குடி மக்களாக வாழ்கின்ற என் சமுதாயம் ஓடி ஓடி உழைப்பதோடு மட்டுமல்ல மாத்தானுக்கு சோர் ஓடுகின்ற சமுதாயம் அடிமணியலாமா என்பதை மட்டும் பாருங்கள் சகோதரிகளை சிந்தித்து பாருங்கள் இன்றைக்கு அவர்களுடைய ஆளுங்கட்சியுடைய நிலைமை என்ன ஐநூறு கொடுப்போமா ஆயிரம் கொடுப்போமா இவர்களுக்கு பிச்சை கொடுத்து இவர்களுடைய வாக்கை எப்படி சேகரிக்காம் என்று சொல்லி அங்கங்கே கூட்டத்தை மந்திரியுடைய தலைமைகளை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் மடையர்கள் போடுகின்றார்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய எண்ணம் எல்லாம் ஒரு தமிழ்நாடு மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் எல்லாம் உண்டாக திரண்டு நமக்காக நம் மக்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக வெற்றி பெற வைப்பதற்காக நாங்கள் எல்லாம் உங்களை அரும்பாடுபடுவதற்காக பதிவுகளை தந்திருக்கின்றோம் கலவரம் செய்வார்கள் ஆளுங்கட்சியினர் அப்படித்தான் இருப்பார்கள் காவல்துறை ஆகி இருந்தாலும் சரி கரடுமுரணாக இருந்தாலும் சரி அவர்களை சந்திப்பதற்கு நாம் எப்பொழுதும் தயார்தானே அந்த நிலையிலே தானே இருக்க வேண்டும் அஞ்சு வாழ்ந்த காலம் அக்காலம் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை நாம் யார் என்பதை நிரூபிக்கின்ற அன்பாக சொல்கிறேன் இன்னொரு மேடை கிடைக்கும் போது பார்க்கிறேன் இந்த தேர்தல் நேரத்தில் அனைத்து தலைவர்களும் உண்டாக கூடி இருக்கின்ற தேர்தல் உங்களுடைய பணி இரவும் பகலும் தேர்தல் நாள் வரும் வரை ஒருவொரு வீடு வீடாக சென்று உங்களது பணிகளை சிறப்பாக செய்து மாம்பழ சின்னத்தை வெற்றி பெற வைக்க வேண்டுமாய் அன்பாக ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது முதல் முதலாக மாநில இளைஞரணி தலைவராக நான் இருந்தேன் இந்த பகுதியிலே நான் தெரியாத செல்லாத கிராமமே கிடையாது அப்பொழுது நெருப்பிலே நம் மக்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தார்கள் நெருப்பிலே நடந்தபோது நானும் உங்களோடு நடந்து எதிரிகளை ஓட வைத்த சமுதாயம் இச்சமுதாயம் என்பது எனக்கு நன்றாக தெரியும் அதுபோன்று நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் அங்கே சென்று சட்டமன்றத்திலே உட்கார வேண்டும் இவர் குரல் தமிழகம் முழுவதும் பரவ வேண்டும் அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் அதற்கு அனைவரும் ஒட்டுமொத்தமாக உங்களது பொன்னான சின்னமான பாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்க வளர்க தேசிய ஜனநாயக கூட்டணி நிரந்தரமாக மக்களுக்காக சேவை செய்யும் பாரபட்சம் இல்லை என்பதை கூறி முடிக்கின்றேன் நன்றி வணக்கம்